காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம், மதுரை.
ஓம் சாய்ராம். குருவே நமக. உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற deivakadatcham channel நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். வாழ்க வளமுடன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அனைத்து ராசிகளுக்கும் என்னென்ன பலன் தரும் என்பதை தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். இப்போ மகர ராசிக்கு பார்ப்போம். மகர ராசி ஆயுள் காரகன் என்று அழைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை தராத, உழைப்பை மட்டும் வாங்கி அதற்கு பலனை த அதுக்கு தகுந்தாற்போல் பலனை தரக்கூடிய சனிக்கிரகத்தின் முழு பாவக்கிரகமான சனிக்கிரகத்தின் சரராசி, கடுமை குணமில்லாத ராசி. சரம் என்றாலே அலைதல், அது வந்து வேகமான ராசிங்க. மந்த குணத்துக்கு வேகமான ராசி எல்லா ராசி போல் இருக்கும். அப்போ மகர ராசி தீமை இல்லாத ராசி. அதே அப்போ எந்த ராசியுமே நல்லாவும் இருக்கும், எந்த ராசியுமே கெடுதலாக இருக்கும். அவங்கவுங்க ஜாதகத்தில் அமைப்புப்படி தான் அது கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற சொல்லிக்கிறணும். அப்போ மகர ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு என்ன பலன்கள் தரும் என்பதை பார்ப்போம். கோல்சாரம் கண்டிப்பாக பார்க்கணும். என் ஒரு ஜாதகத்தை எடுத்து என்ன நடக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு ஜாதகத்துடைய வலிமை, முதல்ல லக்கணம் வேணும். லக்கணம் தான் நம்ம பிரெயின் செயல்பாடு. லக்கணத்தை பார்த்துக்கிட்டு கிரகங்கள் எப்படி அமைப்பு இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு தசாபுத்திகள் அதான் நட சம்பவங்களை குறிக்கக்கூடியது. யோகங்கள் இருந்தாலும் அந்த சம்மந்தப்பட்ட தசாபுத்தி வந்தால் தான் செயல்படும், இல்லைன்னா இல்லை. ஆக அந்த அந்த தசாபுத்தியை பார்த்து கொண்டு சாதத்திற்கு நெய் விடுவது, இது சாதத்திற்கு நெய் கூட சொல்லக்கூடாது, சாதகத்திற்கு குழம்பு விடுவது போல் கண்டிப்பான முறையில் அந்த கோல்சார அமைப்பை நம்ம இணைச்சித்தான் சொல்ல முடியும் கண்டிப்பான முறையில். இது எழுபத்தஞ்சி சதவீத பேருக்கு சரியாக இருக்கும். ஏன் எல்லாருமே யோக அமைப்போடு பிறப்பதில்லை. ஒரு இருபத்தஞ்சி பத்து சதவீதம் தான் மிகுந்த யோகம், மீத பதினஞ்சு சதவீதம் ஓரளவு குறைந்த அதுக்கு அடுத்தாப்புல உள்ள யோகங்கள். இருபத்தஞ்சி எழுபத்தஞ்சி சதவீதம் தான் சராசரி வாழ்க்கை வாழக்கூடியவர்கள். அவர்களுக்கு இந்த கோல்சார பலன்கள் கண்டிப்பாக பொருந்தும். அதுலேயும் ஒரு ஃபில்டர் பண்ணி பார்த்தோம்னா அந்தந்த சம்பந்தப்பட்ட தசாபுத்திகள் நடப்பவர்களுக்கு மிக க கனகச்சிதமாக பொருந்தும். இதெல்லாம் அந்த அனலைஸ் பண்ணி பார்த்தா தெரியும். மேலோட்டமாக என்னத்தையோ சொல்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அது வ வழங்காது. அவங்கவுங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், கரெக்டாக இருக்கும் சொல்கிறது. இப்போ மகர ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு என்ன செய்யும்? முதல்ல முழு சுபக்கிரகம் குரு, முழு பாவக்கிரகம் சனி. குரு பகவான் பலனை வளர்க்கும், சனி வந்து கடுமையை கொடுக்கும். இப்போ ஜ ஏழரை சனி நடந்து கொண்டிருக்குங்க. வயசுக்கு தகுந்தவாறு அந்தந்த பாதிப்புகள் இருக்கும். மாணவர்களுக்கு மன அழுத்தம் படிப்பில் இருக்கும். கல்யாணம் ஆகக்கூடிய அமைப்பில் பிரப இது வாலிப வயதில் உள்ளவங்களுக்கு திருமணம் திருமண அமைப்பில் மன அழுத்தத்தை கொடுக்கும். திருமணம் நடந்து சரியில்லாத அமைப்பில் மன அழுத்தத்தை கொடுக்கும். பிரிவினைகள்லாம் மன அழுத்தத்தை கொடுக்கும். பிரியவும் முடியாது, வாழவும் முடியாது. அப்படி அமைப்பெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். அந்த ஏழரை சனி ஜென்ம சனியில் தான் அதிகமாக இருக்கும். முதல் ரெண்டரை வருடம் விரயம், நடுப்பகுதி மன அழுத்தம், இறுதி பகுதி பாதசனி, அது பெரிய கெடுபலன்களை செய்யாது என்பது போல் மாடியிலேருந்து இறங்குறது மாதிரி அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பாக இறங்குற பாருங்க, அந்த மாதிரி கணக்கு தான். இப்போ அதை மனசில் வச்சுக்கோங்க. அடுத்து குரு பகவானோட நிலையை பார்க்கணும். இயற்கை சுபகிரகம் நாலில் இருக்குங்க. நாலாம் இடத்துல கேந்திரத்தில் இருக்கக்கூடாதுனாலும் ஒளிக்கிரகம் நாலில் இருக்கிறது ஒரு விசேஷம். அந்த இடத்த வளர்க்கும். நாலாம் இடம்னா என்ன? வீடு, வாசல், வாகனம், தாயார், தன் சுகம், உறவினர்கள், கல்வி, இது பூரா தான். அந்தந்த வயதுக்கு தக்கன மாதிரி அந்தந்த பலன்கள் சரியாக இருக்கும். இப்போ அறுபது வயசுக்காரர்களுக்கு கல்வின்னு சொல்ல முடியாது. சின்ன வயசில் உள்ளவங்களுக்கு கல்வி சிறக்கும். அறுபது வயது அறுபது வயதுக்கு மேலே உள்ளவங்க சுகமாக இருக்கணும்ல, அந்த சுகம் சிறக்கும். இப்படி தான் ஒவ்வொன்றா நம்ம பார்த்துக்கணும். அதோடைய குருபகவானுடைய பார்வையை பார்க்கணும். பார்வை எட்டாம் இடத்துக்கு விழுது. இப்போ ஜென்மச்சனியில் கஷ்டமாக இருக்கும்போது ஆயுள் ஆரோக்கியம் குறைஞ்சிருக்கும்ல, அதுக்கு அந்த மருந்து தடவுறது போல் அந்த எட்டாம் இடத்தை வேளாண் பார்ப்பார். இந்த கிரக ஓட்ட ஓட்டங்களை நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், எங்கே கெடுதல் இருக்கோ அதுக்கு ஆறுதலாக தான் அந்த கிரகங்கள் சுற்றிட்டு வரும். இதுதான் ஒரு புதிய கண்டுபிடிப்புகள். எட்டாம் இடம் வந்து ஆயுள், ஆரோக்கியம், வெளிநாடு சொல்கிறது, வெளி மாநிலம், வெளியூர் சொல்வது, திடீர் அதிர்ஷ்டங்கள். எல்லாருக்கும் அதிர்ஷ்டம் வராது. உழைத்தால் அதிர்ஷ்டம் வரும், உழைக்காமலே அதிர்ஷ்டம் வரும். இப்படிலாம் பார்த்துக்கிட்டோம்னா அவங்கவுங்க ஜாதகம் பார்க்கணும். அடுத்து பத்தாம் இடம் தொழில், கர்மா. அரசியல் இருக்கிறவங்க வந்து இந்த பத்தாம் இடம் தான் அவங்கள செழிக்க வைக்கும். அவங்க எந்த அளவில் இருக்காங்களோ அது அளவுக்கு ஒரு வருஷம் ஆறுதலாக இருக்கும். தொழில் சிறக்கும். தொழில் இல்லாமல் இருப்பவர்களுக்கு இந்த ஒரு வருஷ காலம் தொழில் சிறக்கும். அடுத்து பன்னிரெண்டாம் இடம் தூக்கம், செலவுகள். அது ஒளிபட்டால் நல்லது, இருளடைஞ்சால் போச்சு, தூக்கம் வராது. வெளிநாடு இது அசுப செலவுகளாக வரும், தேவையில்லாத செலவு வரும். ஆனால் வெளிச்சம் இருக்கிறதுனால தேவையான செலவுகள் வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பான முறையில் இது பூரா பொது பலன்கள். எழுபத்தஞ்சி சதவீதத்தில் கரெக்டாக இருந்தாலுமே பொது பலன் தான் அது. அவங்கவுங்களுடைய தர அவங்கவுங்களுடைய கிரகத்துக்கு அளவுக்கு தான் இது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னா, வைத்து பார்த்தால் ஜோதிடம் எவ்வளவு கிரகங்கள் மூலமாக இறைவன் நம்மளை ஆட்டி வைக்கிறார். அவ்வளோதான் ஒரே பாயிண்ட்டு. கிரகங்கள் மூலமாக இறைவன் நம்மளை ஆட்டி வைக்கிறார். இப்போ இந்த அமைப்புகள் இருக்கா, இதுதான் ஒரு நன்மை செய்யக்கூடியதுங்க. அடுத்து மூணாம் இடத்துல ராகு, முயற்சி ஸ்தானத்தில் ராகு நல்லது. கேது ஒன்பதாம் இடம் பாக்கியம், ஆன்மீக எண்ணங்கள் கூடும். அப்படியே பாயிண்ட்டை சொல்லிகிட்டே போகலாம், இதில் ஒன்றும் இதே கிடையாது. ஆகவே தசாபுத்திகள் தகுந்தவாறு உங்களுக்கு பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் என்ன பலன்கள் கேட்க வேண்டும் என்றாலும் இந்த வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள், பலன் சொல்கிறேன். உங்களுக்கு பலன் சரியில்லை, உங்களுடைய குணநலன்கள் எடுத்த உடனே ஜாதகத்தை சொல்லுவோம், சரியில்லைன்னா பணத்தை திருப்பி அனுப்புகிறேன். அந்த கான்ஃபிடென்ஸான ஜோதிடம் தான் என்ன நான் வந்து செய்ய செய்கிற தொழில். ஆகவே வந்து ஒரு தைரியமாக நீங்கள் வந்து உங்களுடைய பலன்களை கேட்டறியலாம். இந்த சேனலை subscribe பண்ணுங்கள், அப்போ தான் அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து அந்த செய்திகள் வரும். நாளை கும்பராசிக்கான பலன்களை பார்ப்போம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அபிமான மதுரை ஜோதிடர் ஜோதிஷ் ஆச்சாரியா ஜோதிட பானு சாய் செல்வம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.